முருகனின் வாகனம் ஆன்மிக கதைகள். முருகனுக்கு மயில் வாகனமும் சேவல் கொடியும் அமைந்த வரலாறு தெரியுமா? முருகப்பெருமானுக்கு மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் அமைந்தது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரபத்மன் என்ற அசுரன் தேவர்களை கொடுமைப்படுத்தி வந்தான். இதனால் அவதியுற்ற தேவர்கள் பிரம்மதேவாயிடம் சென்று தங்களை சூரபத்மனிடமிருந்து காத்தருளுமாறு வேண்டிக் கொண்டனர். ஆனால் பிரம்மதேவனோ சூரபத்மனை சிவபெருமான் ஒருவராலேயே அழிக்க முடியும் என்று கூறினார். தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனை பற்றி எடுத்துரைத்து தங்களை காத்தருளுமாறு வேண்டிக் கொண்டார்கள். சிவபெருமானும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி தனது சத்யோஜதம், வாமதேவம், தத்புருஷம், ஈசானம், அகோரம், அதோமுகம் ஆகியவற்றை வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு திருமுகத்திலும் உள்ள நெற்றிக்கண்ணிலிருந்து பிரகாசமான ஜோதி ஒளி தோன்றியது. அதை பார்வதி தேவியாலும் தாங்க முடியாததால் வாயு பகவான் ஏந்தி சென்று கங்கையிலிட, அதை கங்கையாலும் தாங்க முடியாத காரணத்தினால் அக்னி பகவான் அதை எடுத்து சரவண பொய்கையில் தாமரை மலர்களில் சேர்த்தார். அவை 6 குழந்தைகளாக மாறின. பார்வதி தேவி பாசத்துடன் அக்குழந்தைகளை ஒன்றாக வாரி சேர்த்து அணைக்க 6 முகங்களுடன் 12 கைகளுடனும் முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார். சிவபெருமான் முருகனுக்கு அசுரனுடன் போர் செய்ய சேனை தளபதியாக வீரவாகுவையும் மற்ற சிவகணங்களையும் சிருஷ்டித்தார். பார்வதி தேவி தனது சக்தி அனைத்தையும் திரட்டி ஒரு வேலாயுதத்தை உருவாக்கி அதை முருகனிடம் கொடுத்தாள். சகல சக்திகளுடன் பரிவாரங்களுடனும் முருகன் சூரபத்மனை அழிக்க புறப்பட்டுச் சென்றார். முருகப்பெருமான் வீரவாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அறிவுரைகளை கூறச் சொன்னார். ஆனால் சூரபத்மன் வீரவாகுவின் அறிவுரைகளை ஏற்கவில்லை. போர் தொடங்கியது. முருகப்பெருமானின் பூத சேனைகளும் சூரனின் அசுர சேனைகளும் தொடர்ந்து யுத்தம் செய்தனர். சூரபத்மனின் பிள்ளைகளான பானுகோபன், ரணியன், அக்னிமுகம் மற்றும் சகோதரன் சிங்கமுகாசுரன் ஆகியோர் முருகப்பெருமானிடம் போரிட்டு மடிந்தனர். அதையடுத்து சூரபத்மனுடன் முருகப்பெருமான் நேரடியாக போரிட்டார். மகா வல்லமை பெற்ற சூரபத்மன் பல வடிவங்களை எடுத்து முருகனை வெல்ல முயன்றான். ஆனால் சூரபத்மன் இறுதியாக எடுத்த வடிவமான மாமரத்தினை முருகப்பெருமான் வேல் கொண்டு இரண்டாக பிளந்ததோடு மட்டுமின்றி அம்மரம் மீண்டும் பொருந்தாதவாறு அதனை கீழ்மேலாக மாற்றி போட்டார். முருகனின் வலிமையையும் தந்திரத்தையும் உணர்ந்த சூரபத்மன், முருகா, இதுநாள் வரை ஆணவத்தின் காரணமாக பல தவறுகளை செய்துவிட்டேன். எனது ஆணவத்தை நீ எனது அகத்திலிருந்து பிரித்து விட்டாய். நான் கேட்கும் வரத்தினை தந்து என்னை நீ காத்தருள்வாய் என வேண்டினான். மேலும் எனது உடலாகிய இரு பிளவுகளில் ஒன்று உன்னை சுமக்கவும் மற்றொன்று உன் கொடியில் இறக்கவும் விரும்புகிறது என்றான். அதை ஏற்ற முருகன், உனது உடலில் இரு பிரிவில் ஒன்றை என்னை சுமக்கட்டும், மற்றொன்று என் கொடியில் இருக்கட்டும் என்று அருள்பாலித்து இரண்டாக பிளந்த மாமரத்தின் ஒரு பாதியை சேவலாகவும் மறுபாதியினை மயிலாகவும் மாற்றினார். அவற்றை தனது கொடியாகவும் வாகனமாகவும் வைத்து கொண்டார் முருகப்பெருமான். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி திதியில் சூரனை அழித்து மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியாகவும் வைத்து கொண்டார். மயில் மிகவும் சாதாரண ஒரு பறவை. முருகனை வழிபடுவோரின் மனதில் அசுர குணங்கள் ஏதேனும் இருந்தால் அது விலகி மனமானது சாந்தமடைந்து வழிபடுவோருக்கு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும் என்பதே ஐதீகம். அது மட்டுமின்றி முருகனின் மயில் வாகனம் உணர்த்தும் தத்துவம் அழகுக்கு மட்டுமின்றி வாழ்வியல் தத்துவங்களையும் கடவுள் வாகனமாக இருந்து நமக்கு உணர்த்தும் மயிலின் சிறப்புகள் பல உள்ளன. முருகப்பெருமானின் வாகனம் மயில் என்பது அனைவரும் அறிந்ததே. அதன் சிறப்புகள் என்ன தெரியுமா? மயில் அழகில் சிறந்தது மட்டுமல்ல, அமைதியிலும் சாதுவான பறவை. அரக்க குணங்கள் கொண்ட சூரபத்மனின் உடலில் ஒரு பாதியை மயிலாகவும் மற்றொன்றை சேவல் கொடியாகவும் மாற்றினார் முருகப்பெருமான். அதில் மயில் தன்னுடைய வாகனமாக வைத்து கொண்டார். அதற்கு உண்மையான தத்துவம், மனிதர்களிடம் இருக்கும் அசுர குணம் இறைவனை சரணடையும் போது சாதுவாக மாறிப்போகும் என்பதாகும். மயில் தன்னுடைய தோகையை விரித்தாடினால் மழை பொழிந்து உலகம் செழிக்கும் என்பார்கள். மழை வரப்போவதை முன்கூட்டியே அறியும் திறன் கொண்டது மயில். உலகம் செழிப்பதை சொல்லும் மயில் தோகை விரிக்கும் போது அனைத்தும் இறைவனே என்பதை விளக்கும் ஓம் வடிவம் தோன்றும். மயிலிறகால் தீப்புண்களுக்கு மருந்திடுவதையும் பார்க்கலாம். அவ்வாறு செய்வதன் மூலம் தீயால் ஏற்பட்ட காயங்கள் விரைவில் குணமடையும். தீய சக்திகளை விரட்டவும் மயில் தோகைகள் உதவுகிறது. மயிலின் குரல் உயிர்கள் அனைத்திற்கும் ஏதேனும் ஒரு குறை உண்டு என்பதை நமக்கு புரிய வைக்கும். இப்படி அழகுக்கு மட்டுமின்றி வாழ்வியல் தத்துவங்களையும் கடவுளின் வாகனமாகவும் இருந்து நமக்கு உணர்த்தும் மயிலின் சிறப்புகள் பல.